வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலாஸ்னு பாலா பேசுறாங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி, காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் VIT college போகிறது தான் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. இப்போ நியூ அப்டேட்ல பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி கொடுத்துட்டுங்க. உங்களுடைய பேர் ஆதரவால நிறைய வண்டி கொடுத்துட்டோம். ஷெட்டே ஓரளவுக்கு காலி ஆயிடுச்சு. நிறைய வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. இப்போ என்னென்ன வண்டிக்குன்னா ஒரு சின்ன அப்டேட் மட்டும் பண்ணுறோம். நியூ அப்டேட்ல பார்த்தீங்கன்னா டாடா மான்சா வந்துருங்க. இது ரெண்டா பார்த்தீங்கன்னா 4 ஓனரோ 3 ஓனரோ 5 ஓனரோ கிடையாது, சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். 2013க்கு ஒரே ஒரு ஓனர் தான். டீசல் வண்டி, குவாட்ரா ஜெட் இன்ஜின் வந்துடும். AC, power steering, power window, central lock. பார்த்தீங்கன்னா இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், touch screen set, reverse camera, 4 அலாயில் வந்துடும், ஏர் பேக் வந்துடும். டீசல் வண்டிங்க. 95,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. ஒரு தெளிவான வண்டிங்க. 4 டயருமே நியூ பிராண்ட் டயர் தான். ஆல்ரெடி இந்த கலர் போட்டிருக்கோம். வண்டி ஒரே ஒரு ஓனர் தான் இது. அது 2 ஓனர் போட்டால் உடனே சோல்டு. இது 2013க்கு ஒரே ஒரு ஓனருங்க. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபாய் கேட்டார். 3 ரூபா பண்ணி கொடுங்க சார், 2.75 ஃபைனலாக சொன்னார். அவ்வளோலாம் போகாதுன்னு சொல்லியிருக்கோம். 2,65,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் செக் முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக பண்ணி தரோம். வண்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருங்க, விட மாட்டீங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்கு, இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் செக் பண்ணி காமிச்சலாம். ஸ்டிக் எடுத்துட்டுங்க. ஆயில் லெவலெல்லாம் கரெக்டாக இருக்கு. ஆயில் சர்வீஸ் மட்டும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குங்க. பாலா கார்ஸை பொறுத்தவரையிலும் என்ன இருக்கோ அது மட்டும் தான் கண்டி அப்டேட் பண்ணுவோம். வண்டி இன்ஜின் ரூம் பாருங்க, ரெஸ்டா கெஸ்டா அது மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டி இன்ஜின் ஆடி தான் இருக்கு பாருங்க. எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ஆயில் அடிக்குதா புகடிக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா ரேஸ் பண்ணுப்பா. ஒரு தெளிவான வண்டிங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜினு. இந்த பாருங்க, அந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, பிக்கப் இல்லாத வண்டி, சரியில்லாத வண்டி எல்லாம் கிடையாது. வண்டி இன்ஜின் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. தரமான வண்டிங்க. இந்த பாருங்க, ரேடியேட்டரும் செக் பண்ணி காமிச்சிடலாம். ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்து செக் பண்ணிட்டு தான் நிக்க வச்சிருக்கோம். தாராளமா நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. காமிப்பா, ஒரு தெளிவான வண்டிங்க. பாலாகாசில் அப்டேட்ல இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணாம நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 2,65,000 ரூபாய் தான் கோட் பண்றோம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி இன்ஜின் குவாலிட்டி பாருங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. வண்டி தரமா இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகாசில் எப்பவுமே பெஸ்ட்டான விலையில குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். வண்டி பாருங்க, ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. பாக்கு கலருங்க இது. இந்த வண்டி இந்த கலர்லாம் நிற்காது. இந்த வண்டி நிற்காதுங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாம நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தவங்க. 4 வீலுமே அலாயில் தான். வண்டி குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால அப்படியே இந்த தூரலெல்லாம் இருக்கு. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. Touch screen set, reverse camera. வண்டி பாருங்க, இன்டீரியர் எக்ஸ்ட்ரா எல்லாம் பிரமாதமா இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாம நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, 95,000 kilometre live kilometre, touch screen set, reverse camera. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகாசில் அப்டேட் இருக்கு. AC, power steering, power window, central lock, mirror adjustment இருக்கு. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இது தரமான வண்டி. பாலாகாசில் எடுத்துகிட்டு வந்தால் ஒரு ஒரு வண்டியும் குவாலிட்டியான வண்டிங்க, தரமான வண்டிங்க மட்டும் தான் எடுத்துகிட்டு வருவோம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரே ஒரு 100 ரூபா வேலை கூட கிடையாது இந்த வண்டியில். நேராக எடுத்துமா ரெடி டு டிரைவ் தான். வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி ஒரு தரமான வண்டி. பாலாகாசில் அப்டேட்டில் இருக்குது. குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் கொடுக்குறோம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாலா கார்ஸ் இருக்கிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நம்ம போடுற வீடியோலாம் தொடர்ந்து செக் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க தான். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஸ்பேஸ் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் பாருங்கள். தாராளமாக இந்த வண்டி நீங்கள் செக் பண்ணி எடுங்க. டீசல் வண்டிங்க, ஒரே ஒரு ஓனர் தான். 4 ஓனரோ 5 ஓனரோ கிடையாது. வண்டி டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ டிங்கர் வேலை அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. 4 டவுன் பவர் விண்டோ தான் வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். தாராளமாக நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிட்டு வாங்க. நேரில் வாங்க. கஸ்டமர் கேட்டது 3 ரூபா கேட்டார் ஃபைனலாக. சார் ஒரு 2.75 பண்ணி கொடுங்கனாரு. சார் அவ்வளோலாம் போகாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். 2,65,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். ரொம்ப பார்கின் ஆகாதுங்க. ஏன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இதே வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ரூபா மேலெல்லாம் போட்டு விற்கிறாங்க. பாலாகாசில் மாதிரிலாம் போட மாட்டோம். எப்போவுமே கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பேசி தரமான வியாபாரம் தான் பட்டிருக்கோம். நல்ல விலைங்க. தாராளமாக நீங்கள் நேரில் செக் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. பாலாகாசில் எப்போவுமே குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் அப்டேட்டில் கொடுத்துட்ருக்கோம். வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிட பாருங்க. இந்த டென்ட்டு கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. பொறுமையாக காமிக்கணும் பாருங்கள். நிறைய கஸ்டமர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்க, உங்களுக்காகவே பொறுமையாக எடுத்து காமிக்கணும் பாருங்கள். இருட்டாயிடுச்சு, இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கணும் பாருங்கள். இந்த பாருங்கள் வண்டி குவாலிட்டியாக இருங்க. தாராளமாக நீங்கள் நேரில் இந்த ஃபோட்டோ பிஎஸ்ஆ சொல்லி போட்டேங்க. வந்து ஃபஸ்ட்டு யார் ஓட்டி போகிறாங்களோ அவங்களே விட மாட்டேங்கன்னு. அதே மாதிரி தான் இந்த வண்டி சொல்லி போடுறோம். ஃபஸ்ட்டு யார் வந்து பார்க்குறீங்களா கண்டிப்பாக விட மாட்டீங்க. அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி தரமான வண்டிங்க. நேரில் மிஸ் பண்ணாமல் வந்து எடுத்துருங்க. பேசிக் மாடல் வச்சு இன்றைக்கி 2.50 2.60 போட்டிருக்காங்க. டாப் மாடல் வண்டிங்க இது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடுங்க.